ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, நண்பா நம்ம நம்மளோட நண்பர் வந்து கேட்டிருக்காரு, என்ன மூடு வந்து யூஸ் பண்ணி ஓட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார் நண்பா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரோடில் போடையிலன்னு பா போகையிலன்னு பார்த்தீங்கன்னா எக்கோவில் போட்டுறது, அதாவது ஐம்பத்தஞ்சு ஹெச்பி இந்த மாதிரி சொல்கிறாங்க, அதில் போட்டுக்கிறது நண்பா. அதே ஃபீல்டு ஓட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டில் போட்டுக்கிறது. ஏன் ஸ்டாண்டர்டில் போடணும் போடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்டாண்டர்டில் போகலன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு ஹெச்பி ஒர்க் ஆகும். அறுபத்தி மூணு ஹெச்பி ஒர்க் ஆகலன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினோட தம்மு குறையும். அச்சா, இன்ஜினோட தம்மு குறையுங்கிற பாருங்க. இன்ஜினோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா தம்மு குறையாத நல்லாயிருக்கும், லோடு குறைய பிடிக்காத ஓடும் நண்பா. அப்போ மைலேஜுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்லாவே வரும் நண்பா. அதனால தான் நம்ம வந்து எங்கள் ஸ்டாண்டர்டில் மாற்றிக்கிறது. ரோட்டில் ஏறிட்டோம்னா எக்கோவில் மாற்றிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் வந்து நம்ம கேட்டிருக்காரு, அதாவது அதாவது ஆயிரத்தி ஐநூறு மணி நேரத்தில் ஆயில் தான் மாற்றணும், இது வந்து பார்த்தீங்கன்னா கிளர்ச்சியவே மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. நான் எனக்கு கமாண்டு படிச்சு சடீர்னு அது ஞாபகம் வர மாட்டேங்குது நண்பா. நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கா வந்து ஏறுறோம், இல்லை இப்போ நான் இறங்கி வந்து இந்த ஒரு சைடு டயர் மட்டும் பார்த்தீங்கன்னா முழங்கால் பள்ளம் இறங்குனுச்சு அப்படின்னு வந்து பார்க்கலன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் வந்து ஆயில் கிளர்ச்சி இப்போ நான் என்கிட்ட சொன்ன ரீசனை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்ததில்ல, நான் யூஸ் பண்ணி பார்த்ததில்ல, நிறையா பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. யூஸ் பண்ணினதை வச்சு தான் நண்பா நானும் சொல்கிறேன். என்ன ரீசன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு வண்டி போய் இப்படி ஏறுதுன்னு சொல்லி பார்க்கலன்னு பார்த்தீங்கன்னா சாய்வாக ஏறுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து கீ பின்னாடி வந்துடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயில் வந்து பின்னாடி வருது அப்படிங்கலான்னு பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய இப்போ கிளட்ச் பிளேடு தேஞ்சிச்சுன்னா எப்படி டாப் கியரில் போட்டு போகலன்னு பார்த்தீங்கன்னா அதுவே ஸ்லிப் ஆகும் பாருங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து இப்போ பின்னாடி வந்துடுது அப்படிங்கலன்னு பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய தம்மு குறையுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. ஆனால் நெல் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க தான் சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எந்த வகையிலையும் மோசம் போகக்கூடாது, ஏமாறக்கூடாது, எல்லாத்துலேயுமே ஒரு பெனிஃபிட்டாக நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நண்பா நான் வந்து சொல்கிறேன். அதனால என்னான்னு சொல்லிட்டு பார்த்து சுதாரிச்சுக்கங்க. ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு லிட்டரோ என்னமோ நண்பா ஆயிரத்தி ஐநூறு மணி நேரத்தில் மாற்றினோம்னா, இதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மணி நேரம் கிளட்ச் பிளேட்டே மாற்றுறோம். சப்போஸ் ரெண்டாயிரம் மணி நேரத்துக்கு மேலே வந்துச்சுன்னா இப்போ நான்லாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா கிளட்ச்சு யூஸ் பண்ண மாட்டேன். ஃபீல்டுக்குள்ளே இறங்கிட்டா கீர் மாற்றுறதுக்கு மட்டும்தான்.
ஓரம்பாரம் கிளர்ச்சியில் கால் வைக்கிறதோ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாத அது பாட்டுக்கு நீட்டாக அப்படியே போய்கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். சும்மா சும்மா பொழுதுனிக்கும் கிளர்ச்சி வச்சு அழுத்திக்கிட்டே இருக்கையில் பார்த்தீங்கன்னா கிளர்ச்சி தேய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த லூஸ் வச்சுக்க சொன்னாங்க நண்பா, கிளர்ச்சி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் தான் இருக்குது நம்மளுது. நாம் வந்து நாளைக்கு தான் லூஸ் பண்ணணும். நாளைக்கு இல்லைன்னா இன்றைக்கி ஃபீல்டு முடிஞ்சுட்டு தான் லூஸ் பண்ணணும். அப்படி வந்து லூஸ் பண்ணலைன்னு பார்த்தீங்கன்னா கிளர்ச்சி வந்து டைட்டாக இழுத்து பிடிச்ச வாக்கில் ஓடாதுங்களாமா. கிளர்ச்சி டைட்டாக இழுத்து பிடிச்சி ஓடலை, லூஸ் வச்சு ஓட்டலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து அதிகமாக வரும். நாம் சம்பாதிக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆயில் செலவு பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி அதில் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சப்போஸ் இப்போ நம்ம நேரம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே போகுது, மூவாயிரம் மணி நேரம் போகுது, ஐநூறு மணி நேரத்துக்கு என்ன நண்பா ஆச்சு? ஆயிரம் மணி நேரத்துக்கு பத்து லட்சம் ரூபாய்ங்களா? ஆமாம் நண்பா, பத்து லட்சம் ரூபாய்க்கு சி ஆயிரம் மணி நேரத்துக்கு பத்து லட்சம் ஆகுதுங்களா? ஐம்பது மணி நேரத்துக்கு அஞ்சு லட்சம் ஆகுதுங்களா? அப்படின்னா ஐம்பது மணி நேரம் சேர்த்து வந்தால் கூட அஞ்சு லட்சம் சும்மாவா வருது நண்பா. அதனால அது என்னன்னு யோசிச்சுக்கங்க. என்னோட கான்செப்ட் இப்படி. ரெண்டாவது அது என்ன ஏதுன்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்குங்க வேணுமா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் கிளர்ச்சி வந்து யூஸ் பண்ணுறவங்க வந்து யாராவது இப்போ நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வண்டி எப்படி இருக்குது, ஆயில் கிளர்ச்சி வந்து ஸ்லிப் ஆகாத ஓடுதா, இல்லை ஏதாவது மைனஸ் இருக்கா, ப்ளஸ் பாயிண்ட் ஏதாவது நிறையா இருக்கா, எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது, ஆயில் கிளர்ச்சி எடுக்கலாம்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பண்ணிவிட்டு ஸ்கே ஷேர் பண்ணி விட்டு லைக் பண்ணிங்கனாலே பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கு வீடியோ போகும் நண்பா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படியுமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நண்பர் வந்து ஆயில் கிளர்ச்சி எடுத்துக்கிறவங்களுக்கோ இல்லை நெல் இருக்கிறவங்களுக்கோ போகும். அப்போ பக்கத்தால் இந்த வண்டி ஓடினாலோ இல்லை இந்த வண்டி என் ஃப்ரெண்டு வச்சுருக்கான் இந்த மாதிரி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க கமெண்ட் பண்ணலாம். கமெண்ட் பண்ணால் அவங்க நம்பர் வாங்கி கூட என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக உங்களுக்கு வீடியோ போடுவேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் ஸ்கிப் பண்ணாத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க நண்பா முடிஞ்சால். ஏன்னா ஷேர் பண்ணுறதுனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பூஸ்டப் ஆகும். அப்படி பூஸ்டப் ஆகலைன்னு பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கு போகும்னு வச்சுக்கோங்களேன், லைக்கும் ஷேரும் பண்ணுறதுனால. ஓகே நண்பா, என்ன எனக்கு தெரிஞ்சதை விட ஆயில் கிளர்ச்சி எடுக்கிறத விட நார்மல் கிளர்ச்சி பரவாயில்ல அப்படிங்கிறது என்னோட சஜஷன். அதே மாதிரி அனுபவசாலி யாராவது இருந்தீங்கன்னா மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதே மாதிரி மகேந்திரா பரவாயில்லையா இல்லை ஜாண்டீர் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே பரவாயில்ல தான் நண்பா. மைலேஜில் இது பரவாயில்ல, பவரில் அது பரவாயில்ல, ரீவேல்யூவேஷனில் இது பரவாயில்ல, இந்த மாதிரி நிறையா இருக்குது நண்பா. ஏன்னா இப்போ ஏன் சொல்கிறேன்னா இப்போ நம்ம வந்து முழுக்க முழுக்க மகேந்திரா லவர். ஒவ்வொருத்தங்க சொல்லுவீங்க பொழுதனைக்கும் மகேந்திராவே பிடிச்சி தொங்கிக்கிட்டே இருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அப்படி கிடையாது நண்பா. என்னதான் இருந்தாலும் அதனோட பவர் வேறு, அதனோட கெப்பாசிட்டி வேறு. இதை இருந்தாலும் இதனோட பவர் இதனோட கெப்பாசிட்டி வேறு வேறு.
இதெல்லாம் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் பரவாயில்ல. ஆனால் பவரை பொறுத்த வரைக்கும் ஜாண்டீர் வந்து எனக்கு இதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ஹெச்பி, அறுபத்தி மூணு ஹெச்பி நண்பா. இதுக்கு உண்டான பவர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஆனால் இதை விட பார்த்தீங்கன்னா அறுபது ஹெச்பிங்கிற அதனோட பவர் வேறு மாதிரி இருக்கும், மகேந்திராவோட பவர் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் பிடிஓ பவரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சலித்ததில்லை. இதை விட அதில் பிடிஓ பவர் அதிகம்னு தான் சொல்லுவேன் ஜாண்டீரை விட. ஏன்னா நீங்கள் கூட இதில் கூட எடுத்து பாருங்களேன், குரோமில் கூட எடுத்து பாருங்கள், பியூர் அறுபது ஹெச்பி. இது அறுபத்தி மூணு ஹெச்பி என்னமோன்னு நினைக்கிறேன். நான் வந்து குரோமில் அதெல்லாம் இன்னும் சர்ச் பண்ணி பார்த்ததில்ல நண்பா. ஆனால் இதை விட பிடிஓ பவர் அது அதிகம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் அதிகம். மூணாவது பவர் நாலு சிலிண்ட்ரு, தலைமை மூணு சிலிண்ட்ரு. ரீவேல்யூவேஷன் ஹார்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்பாள் தான், ஜாண்டீர் தான். உழவுக்கு அதையும் ஹார்வெஸ்டருக்கு ஏற்றலாம் நண்பா. நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பாகத்துக்கு வந்து அது செட் ஆகாது அப்படிங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் ஆக்சிலு ரீவேல்யூவேஷன் இதெல்லாம் பார்க்குறாங்க. இப்போ நம்ம எடுத்துகிட்டு நாளைக்கு விற்க முடியலன்னா பிதுக்கான் பிதுக்கான்னு முழிக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரீவேல்யூவேஷன் டக்குன்னு சேல்ஸ் ஆயிரும்னு வச்சுங்களேன். அது ஒரு கான்செப்ட்டு. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜாண்டீரில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இப்போ இந்த தட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு தான் போகும். மகேந்திரா அப்படி இல்லை, சாதாரணமாக ஒரு ஏழுலேருந்து எட்டு அடிக்கும் கண்டிப்பாக அறுபது ஹெச்பி. அடுத்தது பவர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது லோடு வாங்கும். மகேந்திரா வந்து எவ்வளோ லோடு கொடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு அடித்து நொறுக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். பவருக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டீசல் இழுக்கும் மகேந்திரா. ஆனால் இது அப்படி இல்லை, பவரும் கரெக்டாக இருக்குது, டீசலும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக போகுது. ஆனால் மகேந்திரா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பவர் இருந்தாலும் டீசலும் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இழுப்பார் தலைவர். அது ஒரு மெயின் கான்செப்ட் நண்பா. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே பார்த்தாலுமே ஜாண்டீர் தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பொருள் கிடைக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஜாண்டீருக்கு தான் பொருள் கிடைக்கும். ரெண்டாவது மெக்கானிக்கும் பார்த்தீங்கன்னா ஜாண்டீருக்கு இருப்பாங்க. இன்ஜினில் ஏதாவது வேலை வச்சிருச்சுன்னா வெளியே போய் பார்க்கலன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவுக்கு தொலைவணும், ஜாண்டீர்னா பிரச்சனை இல்லை, எப்போ பிடிச்சிக்கலாம் நண்பா. அது ஒரு கான்செப்ட் இருக்குங்களா. அடுத்தது விற்க போகலன்னு பார்த்தீங்கன்னா நம்மளால எப்போவுமே அடிமட்ட வண்டியே ரொம்ப கண்டமாகி கிடந்தா கூட அலசலுக்கு கூட கிடந்தா கூட எடுத்துக்குவாங்க திடீர்னு. ஆனால் அந்த மகேந்திராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் திடீர்னு விரும்ப மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நெல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா தான் பரவாயில்லன்னு சொல்லி சார் நெல்லுக்குங்கிற பாருங்க, மக்காசோளத்துக்கு வந்து மகேந்திரா தான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னு சொல்லி கேட்டால் இந்த மாதிரி கட்டர் பார் ஃபுல்லாக பிடிக்கலாம். ஐம்பத்தேழு ஹெச்பி தான் நண்பா. ஐம்பத்தேழு ஹெச்பி சிக்ஸ் not five வந்து பார்த்தீங்கன்னா கட்டர் பார் ஃபுல்லாக பிடிக்கலாம். சிக்ஸ் not ஃபைவ்லேயே பார்த்தீங்கன்னா அர்ஜுனில் ஒன்று இருக்கும், மூஞ்சி ஒரு டிஃப்ரெண்ட்டாக, அதுவும் ஐம்பத்தஞ்சு தான் வரும்னு நினைக்கிறேன். ஜாண்டியர் ஐம்பத்தி மூணு பத்தோட சேர்ந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா கட்டர் பார் ஃபுல்லாக பிடிக்கலாம், லோடு வாங்காது. ஆனால் டீசல் ரெண்டும் சேர்த்து போகுதுங்கிறாங்க. எங்கேயோ ட்ரக்கை காணோம் அதுக்குள்ள.
இது எதுக்கு எடுத்துகிட்டு வந்தாப்புல? அதே மாதிரி அடுத்தது பாக்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டே ஸ்டாண்டர்டில் ஜாண்டியை தவிர வேறு ஒன்றுமே ஏற்ற முடியாது. ஜாண்டியர்லன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டை தவிர வேறு எதுவுமே ஏற்ற முடியாது. ஜாண்டியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டை ஏற்றலாம், எல்லா பிராண்டுமே ஏற்றலாம். ஆனால் மகேந்திராவில் வந்து பார்த்தீங்கன்னா பல்கார் பாக்ஸ் மட்டும்தான் ஏற்ற முடியும். பல்காரு மீதி எல்லா பிராண்டுமே ஏற்றலாம், ஸ்டாண்டர்டை மட்டும் ஏற்ற முடியாதுன்னு வச்சுக்கங்களேன். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது ஏதோ கேஸ் போட்டிருப்பாங்களாட்டிருக்குது, என்னோடய பிராண்டில் நீ வந்து ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் போட்டிருக்காங்க. போதும் போதும் கரெக்டாக இருக்குது. அதனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நான் வண்டி வந்து கண்டமாக வர வரையும் நானே தான் வச்சு ஓட்டுவேன். அது இருந்தாலும் வண்டி ஒன்றுத்துக்குள்ளாக போனால் என் கட்டுத்தாரையிலேயே போகட்டும் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் எடுக்கலாம். பவரும் பயங்கரமாக இருக்கும். ரெண்டாவது கம்ஃபர்ட்டு கரெக்டாக இருக்கும். பிடிச்ச ஆசையோடு ஓட்டலாம். இல்லைப்பா நாளைக்கு எனக்கு பணம் பிரச்சனை, நான் தொழிலுக்கு இப்போ தான் புதுசாக வரேன், அதனால எனக்கு தெரியாதனமாக மாட்டிக்கிட்டேன் என்ன பண்ணுறது அப்படிங்கிறீங்க, ஜாண்டியரே எடுக்கலாம் நண்பா. வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான் நண்பா இதில் விஷயமே. ஓகே, வீடியோ வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுது, எது எது குழப்பமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இவ்வளோ நேரம் க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. ஓகே, உங்கள் க கம உங்களோட டவுட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதையும் இதே மாதிரி வீடியோ எடுத்து போடலாம். Okay, bye.